Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எள்ளு பொடி. இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான காரசாரமான எள்ளு பொடி. இது வந்து தயிர் சோறு கூட பழைய சோறு கூட தொட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மரவள்ளிக்கிழங்கு வேக வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம இதை தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து கால் கிலோ அளவுக்கு எள் எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து பன்னெண்டு வரமிளகா, நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு, அப்புறம் ஒரு எலுமிச்சை பழ அளவுலேயும் பாதி அளவு புளி இருந்தால் போதும். உப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டையும் வரமிளகாயும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வந்து நல்லா வறுபடணும், பூண்டும் வறுபடணும். இது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம எண்ணெய் இல்லாமல் கூட நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது வேற ஒரு பாத்திரத்தில் கூட நம்ம எண்ணெயே இல்லாத பாத்திரத்தை கூட எள்ளை வறுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து நான் சீக்கிரம் காலியாயிரும், அதனால் நான் வந்து அதில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, அது கூடயே வந்து எள்ளையும் உப்பையும் நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். எள்ளும் நல்லா படபடன்னு பொரியிற மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். புளி ரொம்ப சேர்த்தாலும் நமக்கு நல்லா இருக்காது. புளி வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நீளத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த கால் கிலோ எள்ளுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து எள்ளையும் வறுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற வரமிளகா, பூண்டு, புளி இந்த மூணையும் ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி படாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எள்ளை அது கூட சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான சுவையான எள்ளு பொடி நமக்கு தயாராகிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், சூடாக இருக்குது. இப்போ வந்து ஒரு ஆறுனதுக்கப்புறம் நல்லா வந்து உதுத்து விட்டுட்டு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியே வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான எள்ளு பொடி எள்ளு பொடி தயாராகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.